பிரசாத், நீங்க உட்காந்துருப்பா, நான் கடைக்கு போயிட்டு வந்துடுறேன்.
உன் தம்பி கோபிக்கும் உனக்கும் சகோதர தோஷம் இருக்கு. அவனும் நீயும் பிரிச்சிருக்கிறது ஒருவேளை அவனுக்கு நல்லதோ இல்லையோ, உனக்கு ரொம்ப நல்லது. அடி அடி அடி. என்னடா லூஸ் பல, நீ பழைய ஆளா இருந்தா ஓ முன்னாடி இப்படி வந்து நிக்க முடியுமா என்னால?
யாரா லூசு? என் அப்பா பேச்சு என் தம்பி பேச்சையும் கேட்காம சுத்தி இருக்கிற பேச்ச கேட்காம உன் பேச்ச கேட்ட பாரு, நான் தான்டா லூசு. டேய் உன்னை டேய் டேய் உன்னை
வேணாம் வேணாம் பிரசாத்,
ஜோசியம் சொல்றேன் பரிகாரம் பண்றேன்னு உன் மூட நம்பிக்கை நம்பிட்டு தான் பாரு, நான் தான்டா லூசு. உன்னை விட மாட்டேடா. டேய் உன்னை கொல்லாம விட மாட்டேடா. டேய் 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 உன் பேச்ச கேட்டுதான்டா என் அப்பா அம்மாவை விட்டு, என் பொண்டாட்டியை விட்டு, என் தம்பியை விட்டு நான் வந்த பாரு, நான் தான்டா லூசு. உன்னை விட மாட்டேடா. டேய் உன்னை கொல்லாம விட மாட்டேடா. உன்னை கொல்லாம விட மாட்டேடா.
டேய்
பிரசாத், விடுப்பா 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 அவனை.
விட மாட்டேன். விடுங்க சித்தப்பா, விடுங்க.
வாப்பா வா வா பிரசாத், வா வா, விட்டுரு அவனை, விட்டுரு, வேண்டாப்பா, விட்டுப்பா விட்டுப்பா.
இவனை விடக்கூடாது. எங்கடா ஓடுற? விடுங்க சித்தப்பா. இந்த ஜோசினாலே வாழ்க்கையா போச்சு. இவனை கொல்லாம நான் விட மாட்டேன்.
பிரசாத் பிரசாத், உனக்கு பழைய நினப்பெல்லாம் வந்துருச்சா?
எனக்கு எல்லா நினப்பும் வந்துருச்சு சித்தப்பா.
பிரசாத் வாப்பா, வீட்டுக்கு போய் அப்பாவையும் அம்மாவையும் பார்க்கலாம்.
இல்ல சித்தப்பா, நான் முதல்ல போய் கோபிய பார்க்கணும்.
கோபி மதுரையில எல்லாம் இருக்கான். அவன் பொண்டாட்டிக்கு ஆக்சிடென்ட் ஆகி மதுரை ஆஸ்பத்திரியில சேர்த்திருக்காங்க. பிரசவ நேரம் வேற. நீ வா, நம்ம காரைக்குடி போய் அண்ணா அண்ணி எல்லாம் பார்த்துட்டு அதுக்கப்புறம் மதுரைக்கு போலாம்.
இல்ல சித்தப்பா, நான் மகாவை பார்க்கணும். ஆனா இப்ப வேண்டாம், கோபி போய் பார்க்கணும். அது இந்த மாதிரி நேரத்துல கோபி பக்கத்துல இருக்கிறதா நல்லது. மதுரைக்கு போலாம் சித்தப்பா. கோபி மலரெல்லாம் பார்த்துட்டு அதுக்கப்புறம் காரைக்குடிக்கு போலாம். வேணா போற வழியில வேணா மகாவுக்கு போன் பண்ணி சொல்லிடலாம். வாங்க சித்தப்பா, சித்தப்பா வாங்க சித்தப்பா, போலாம் வாங்க.
சரி பாப்பா.
ஏய் வண்டி நிப்பாட்டுறா, நிப்பாட்டுறா. சார் போய்கிட்டு இருக்காங்க சார். அவங்க தான் சார், அவங்க தான்.
ஏய், அவனை புடிங்கடா, சீக்கிரம் இறங்கி விடுங்கடா, புடிங்கடா அவன்ல,
வாங்க.
சரிங்கண்ணே.
சீக்கிரம் போங்கடா, சீக்கிரம் புடிங்கடா, போங்கடா.
சீக்கிரம் வாடா.
ஏய் ஏறா, டேய் ஏய் விடுங்கடா, டேய் யாரா நீங்க? டேய் விடுங்கடா சித்தப்பா, டேய் விடுடா,
சீக்கிரம் வாங்கண்ணே.
ஏய், வண்டியில ஏத்துங்கடா, உள்ள ஏத்துங்கடா, சீக்கிரம் உள்ள ஏத்துங்கடா.
விடுடா,
ஏய், விடாதீங்கடா, சீக்கிரம் உள்ள ஏத்துங்கடா. ஏய், வண்டி ஏறுடா. ஏய், உள்ள ஏறு, ஏறு, ஏத்து, சீக்கிரம் ஏத்துங்க, உள்ள ஏத்துங்கடா, வண்டி ஏறுடா. ஏய், வண்டி எடு, வண்டி எடு, சீக்கிரம் எடு, வண்டி எடு, போ, போ, நிக்காத.
ஐயா வணக்கம்யா.
ஏங்க, நான் தான் ஏற்கனவே என் முடிவை சொல்லிட்டேன்ல, திரும்ப திரும்ப வந்து ஏன் தொந்தரவு பண்றீங்க?
இல்லைங்கய்யா, நான் தான் இன்னொரு தடவை பேசி பார்க்கலான்னு கூப்பிட்டு வந்தேன்.
ஏங்க, நீங்க எத்தனை தடவை வந்து கேட்டாலும் எங்க முடிவு இதுதான். நீங்க அதை வாங்குறத பத்தி எங்களுக்கு எந்த தடையும் கிடையாது. அது உங்களுக்கு தான் முடியணும்னு இருந்தா அது முடிஞ்சிட்டு போகட்டும், நாங்க தடுக்க போறதில்லை. அதை முடிவு பண்ண வேண்டியது நாங்க இல்லைங்க, செட்டியார் தான்.
அவர் ஒத்து வரலன்னு தானே உங்ககிட்ட வந்திருக்கோம். நான் சொல்றேங்க, நீங்க செட்டியார்கிட்ட பேசுனதை விட 20 லட்சம் ரூபா கூட கொடுத்து அந்த இடத்த நான் எடுத்துக்கிறேன்.
நீங்க எந்த காசும் செலவு செய்ய வேண்டாம். முதல் ரெஜிஸ்ட்ரேஷன், ரெண்டாவது ரெஜிஸ்ட்ரேஷன் எல்லாத்துக்கும் ஆகிற செலவை நான் பண்ணிக்கிறேன். அந்த இடத்த எனக்கு கொடுத்துட்டு 20 லட்சம் ரூபாய் காசை வாங்கிட்டு நீங்க அப்படியே போயிட்டே இருங்க. எந்த ஒரு வியாபாரத்திலையும் இப்படி ஒரு லாபம் வராதுங்க.
உங்களுக்கு என்ன, ஒரு இசைப்பள்ளி ஆரம்பிக்கிறதுக்கு இடம் வேணும், அவ்வளோதானே? நானே ஒரு நல்ல இடமா பார்த்து முடிச்சு தரேன். 20 லட்ச ரூபா பணம் கொடுக்குறேன், ஒரு இடமும் வாங்கி தரேன். அப்புறம் என்ன?
இதை பாருங்க, 20 லட்சம் ரூபாயும் கொடுத்து புதுசா ஒரு இடமும் வாங்கி கொடுக்குறேங்கிறீங்க. எங்களுக்கு அது வேண்டாம், நீங்க கிளம்பலாம்.
இதை பாருங்க, நீங்க தேவையில்லாம வீம்பு பண்றீங்க.
ஏங்க வீம்பு பண்றது நானா நீங்களா?
என்னோட செல்வாக்கு உங்களுக்கு தெரியாது.
தெரிய வேண்டாம். உண்மை, நம்பிக்கை, இதனுடைய செல்வாக்கு என்னங்கிறது எங்களுக்கு தெரியுங்க, அது போதும்.
என்னை தாண்டி அந்த இடத்த நீங்க வாங்குனீங்கன்னா நல்லபடியா அதை அனுபவிக்க வழி இல்லாம பண்ணிடுவேன்.
நான் கடவுளை நம்புறவன்.
கஷ்டப்பட போறீங்க சொல்லிட்டேன்.
நிறைய பட்டுட்டோங்க, இப்பவும் பட்டுக்கிட்டு தான் இருக்கோம். இன்னும் கொஞ்சம் படுறதை பத்தி எங்களுக்கு எந்த தடையும் இல்லை.
அப்ப மசிய மாட்டீங்க.
யோ போய வெளியா. ஏதோ பெரிய மனசுங்க வீட்டுக்கு வந்திருக்கீங்களேன்னு மரியாதை கொடுத்து பேசினா போய வெளியா. உன்னால வந்து பாத்தியா?
என்னங்க?
உன் பணத்தை வச்சு என்னையா கிழிக்க முடியும் உன்னால? பாத்தியா? இந்த மாதிரி கழுத்து பிடிச்ச வழி வெளியே போயா.
மயிலே சும்மாறா.
பின்ன
அனுபவிப்பீங்க. உங்களை எப்படி கவனிக்கணும்னு எனக்கு தெரியும். யோ வாயா போலாம்.
போயா. இன்னும் கவனிப்பாரு.
என்னங்க இது? இருக்கிற துயரம் பத்தாதுன்னு இது வேறயா?
அண்ணே, இவங்க சும்மா பூச்சாண்டி காட்டுறாங்க அண்ணே. இவங்களால ஒண்ணும் கிழிக்க முடியாது இவங்களால.
ஏங்க இருந்தாலும் நீங்க கொஞ்சம் அடக்கமா பேசிருக்கணுங்க. ஏன் தான் இப்படி எல்லார்கிட்டையும் ஆத்திரப்படுறீங்களோ?
தேவானே நீ சும்மா தேவானே. இருக்கிற கோவத்துக்கு அவனை அடிச்சிருப்பான். அவனை விட்டா அண்ணன் இருக்காருன்னு சும்மா விட்ட அவனை.
மயிலு விடுறா மயிலு, இந்த அல்ப பசங்களை பத்தி நமக்கு என்ன பேச்சு? விடு, நீ ஆத்திரப்படாத விடு.
ஏ வண்டி நிறுத்துடா. அவங்கள இறக்குங்கடா.
இறங்கு. விடுங்கடா.
அவனை கூட்டிட்டு வாங்கடா.
டேய்
இழுத்துட்டு வாங்கடா அவங்கள.
டேய் விடுங்கடா.
ஏய் என்னடா முறைக்கிற? தம்பி கோபி எங்கடா?
எனக்கு தெரியாது.
ஏய் பிரசாத், உன் தம்பி கோபிக்கு என்ன பத்தி நல்லாவே தெரியும். ஆனா உனக்கு தெரியாது. அதனால தான் இவ்வளவு தெருவட்ட ஆடிட்டு இருக்க. இங்க பாரு, அவன் எங்க இருக்கான்னு மரியாதையா சொல்லிரு.
இத பாரு, நேத்து வரைக்கும் என் நிலைமை சரியில்லை. அதனால கோபி எங்க இருக்கான்னு எனக்கு தெரியாது. அப்படியே தெரிஞ்சாலும் அதை உங்ககிட்ட சொல்ல வேண்டிய அவசியம் எனக்கு இல்ல.
இவ அடைந்தால் மகாதேவி இல்லைன்னா மரணதேவி கேஸ் போல இருக்குடா. தம்பி பிரசாத்தே, உன் தம்பி கோபி எங்க இருக்கான்னு சொல்லலன்னு வை, கோபி சேர வேண்டிய வீர சொர்க்கத்துக்கு நீ போய் சேர்ந்துருவ.
சொல்ல மாட்டேன்டா.
தெரியாது?
தெரியாதுடா.
அவன் சொல்ல மாட்டேங்கிறான், நீ சொல்லு.
சித்தப்பா சொல்லாதீங்க சித்தப்பா, இவனுக்கு பதில் சொல்ல வேண்டிய அவசியம் நமக்கு இல்ல.
ஏ முட்டா பையல, நீ சொல்லலைன்னா மட்டும் நான் கோபியை விட்டுருவேன் நினைச்சியா? இங்க பாரு, கோபியோட போன் நம்பர் என்கிட்ட இருக்கு. போனை போட்டு விஷயத்த சொன்னேன்னு வச்சுக்க, எங்க வர சொல்றனோ அங்க அவன் வந்துருவான். பாக்குறியா?
ஆனா அதை நான் ஏன் செய்யல தெரியுமா? நான் வர சொன்னா அவன் லேட் பண்ணுவான். அதனால நம்ம அவன் இருக்கிற இடத்துக்கு பக்கத்துல போயிட்டேன்னு வச்சுக்க, நமக்கு அலைச்சலும் மிச்சம், நமக்கு நேரமும் மிச்சம். அதுக்குதான் ராசப்பா சொல்லுப்பா, கோபி எங்க இருக்கான்?
மதுரையில இருக்கான்.
மதுரை இல்லையா? அங்க என்ன வேலை உனக்கு?
அவன் சம்சாரம் மலருக்கு பிரசவ நேரம், நிலைமை கொஞ்சம் மோசமா இருக்கிறதுனால மதுரைக்கு கொண்டு போயிருக்காங்க. இவனும் அங்கேதான் இருக்கான். தம்பி, உன்னை கெஞ்சி கேட்டுக்கிறப்பா, இந்த நேரத்துல கோபியை தொந்தரவு பண்ணாதப்பா.
அது எப்படி? இந்த மாதிரி நேரம் தான் தொந்தரவு பண்றதுக்கு சரியான நேரம். நான் கண்டிப்பா தொந்தரவு பண்ணியே தருவேன்.
மருமகளுக்கு இன்னும் குணமாகலப்பா, கோபி பக்கத்துல இருக்கணும்பா. வேண்டாம் தம்பி.
யோ பெருசே, நீ சொல்றன்றதுக்காக ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் தான் என்னால பண்ண முடியும். ஏற்கனவே சொன்ன மாதிரி கோபிக்கு அதிக அலைச்சல் இல்லாம நாமளே மதுரைக்கு அவுட்டர்ல போய் டேரா போட்டு காத்திருக்கலாம். அதுக்கு மேல என்னால எதுவுமே செய்ய முடியாது. அவனை பழி வாங்குற சந்தர்ப்பத்துக்காக நான் இவ்வளவு நாள் காத்திருந்தேன்னு உனக்கு தெரியாது பெருசே.
இத பாரு, உனக்கு பழி வாங்கணும்னா என்ன பழி வாங்கு, என் தம்பியை விட்டுடு. காலம் முழுக்க எங்க குடும்பத்துக்காக அலைஞ்சு அலைஞ்சு இப்பதான் உன் பொண்டாட்டி பக்கத்துல உட்கார்ந்திருக்கான். அவனை தொந்தரவு பண்ணாத பிளீஸ். என்ன என்ன வேணாலும் பண்ணிக்க, அவனை விட்டுடு.
உன்னை வச்சு நான் என்ன பண்றது? நாக்கு வலிக்கிறதா? எனக்கு கெடுதல் பண்ணுவான் ஓன் தம்பி, அவனை தான் பழி வாங்கணும். அவனை பழி வாங்குறதுக்கு நான் பயன்படுத்த போற துருப்புச்சீட்டு நீ தான். மத்தபடி உன் மேல எனக்கு எந்த பகையும் கிடையாது. ஆனா ஒண்ணு, உன் தம்பி நான் சொல்ற இடத்துக்கு வரலன்னு வச்சுக்க, நீயும் உன் சித்தப்பனும் காலி. அது மட்டும் நிச்சயம். ஏ மையரு, நம்ம நேரா மதுரை அவுட்டருக்கு போறோம். இவங்கள வண்டியில ஏத்து. ஏத்துங்கடா வண்டியில.
விடுங்கடா.
ஏய் ஏய் சீக்கிரம்.
விடுடா. விடுங்கடா. ஏய், என்னாச்சு?
அண்ணா பாத்துனே. என்னண்ணே பாத்துனே.
என்னங்க பாத்து பாத்து
எந்திரிங்கண்ணா. ஏய் தூக்குடா.
தூக்குங்கடா.
பாத்து சிக்கடு.
அண்ணா வாங்கண்ணே. பாத்துனே.
எங்கடா அவங்க?
என்ன
ஏ அதோ ஓடுறான்னு பாருங்கடா. புடிடா.
அண்ணா வாங்கண்ணா.
என்ன விடுங்கடா, முதல்ல அவங்க போய் புடிடா. ஓடுங்கடா, புடிடா.
ஏய் வாடா சீக்கிரம்.
சித்தப்பா, வாங்க வாங்க
ஏய் ஏய் நில்லுடா. எங்கடா போறீங்க? நில்லுடா.
வாங்க.
ஏய் கையில சிக்கினீங்க. ஏய் நில்லுடா. ஏய் உங்களால தப்பிக்க முடியாதுடா.
சீக்கிரம் வாங்க வாங்க
ஏய் சீக்கிரம் வாங்கடா.
வாங்க.
ஏய் என்னடா எங்கடா ஓடுறீங்க?
ஏய் விடாத, புடி. ஏய் இல்லடா.
நில்லுடா.
ஏய் சிக்கலிங்க, சின்ன பண்ணி மாறுவீங்க.
நில்லுடா உங்களை. டேய் வழி பண்ணி.
ஏய் ஏய் ஒழுங்கா நில்லுங்க.
ஏய் சீக்கிரம் சீக்கிரம் வாங்க.
விட்றா. ஓடு ஓடு, சீக்கிரம் போ.
சத்துக்கடா நீங்க.
விடாத விடாத.
ஏய்
போ போ போ, புடி.
ஏய் உங்களால எங்கேயும் தப்பிச்சு போக முடியாது.
ஏய் மாட்டாடா.
பிரசாத், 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 விடுங்கடா, விடுங்கடா, விடுங்கடா,
சித்தப்பா, ஏய் எங்கடா ஓடுற? அவரை அடிக்காதீங்கடா. ஏய் விடுங்கடா. சித்தப்பா, ஏய் விடுங்கடா. ஏய் சொல்றேன் கேளுங்க, விடுங்க.
ஏய், என்ன திமிருந்தா தப்பியோட பாக்குற? ஏய், இவனை கை கட்டி வண்டியில ஏத்துக்கடா.
சரிண்ணா.
கை நல்லா கட்டுங்கடா.
கட்டு கட்டு.
நல்லா கட்டுங்கடா. கட்டி வண்டி உள்ள ஏத்துங்கடா.
நல்லா இரு கட்டுடா.
சீக்கிரம் கட்டுங்கடா. நல்லா டைட்டா கட்டுங்கடா. மறுபடியும் தப்பிச்சு ஓடிட போறாங்க.
சரிண்ணா.
ஏத்துங்கடா, வண்டியில ஏத்துங்கடா.
ஏய், அந்த பெரிய கிரண்ட வண்டிக்குள்ள ஏத்துங்கடா. ஏய், போடா உள்ள.
போ, சீக்கிரம் வண்டி எடுங்கடா.
வண்டியில போ.
சீக்கிரம் வண்டி எடு.
ஹலோ,
என்ன மச்சான், எப்படி இருக்க?
யாருங்க?
பாத்தியா, கொஞ்ச நாள் டச்ல இல்லன்னு உடனே ஆளை மறந்துட்ட பாத்தியா?
ஹலோ, நான் ஹாஸ்பிட்டல்ல இருக்கேன். ஏதாவது முக்கியமான விஷயமா இருந்தா சொல்லுங்க, இல்லைன்னா போன் அப்புறம் பேசுங்க.
தெரியும் மச்சான், உன் பொண்டாட்டிக்கு ஆக்சிடென்ட் ஆகி உன் பொண்டாட்டி பொழைப்பாளா மாட்டாளா, பிரசவம் ஆகுமா ஆகாதான்னு நீ எக்குத்தப்பான கண்டிஷன்ல நீ மதுரை ஹாஸ்பிட்டல்ல கண்ணீர் வடிச்சிட்டு இருக்கன்னு எனக்கு நல்லாவே தெரியும். மலர் நிலைமை இப்படி இருக்குன்னு தெரிஞ்சா நம்ம பழைய கூட்டாளி ராஸ் எவ்வளவு சந்தோஷப்படுவான் தெரியுமா?
ஏய் பழனிசாமி,
சூப்பர் மச்சான். ராசுன்னு கொண்டு வந்து கோர்த்த உடனே பழனிசாமின்னு கரெக்டா கண்டுபிடிச்ச பத்தியா? சூப்பர். உன் பொண்டாட்டி சாக கிடக்கிற நேரத்துல உனக்கு புத்தி வேலை செய்யாதுன்னு நினைச்சேன். பரவாயில்லையே, யார் சாக கிடந்தாலும் உனக்கு புத்தி கரெக்டா வேலை செய்யுதுல.
டேய் பழனிசாமி, தேவையில்லாம என்ன சீண்டாத, ஒழுங்கா மரியாதையா போனை வச்சிரு.
போன் வைக்கிறதா மச்சான்? போனை வைக்கிறதுக்காக நான் உனக்கு போன் பண்ணல, உனக்கு ஆப்பு வைக்கிறதுக்காக தான் போன் பண்ணேன்.
டேய்
புரியல? ஒண்ணும் இல்ல, உன் வீட்டுல ரெண்டு மென்டல் இருக்குல்ல, ஒண்ணு தானே இருந்துச்சு, இப்ப ரெண்டு மென்டல் இருக்குன்னு பாக்குறியா? இப்பதான் உன் சித்தப்பனோட உன் அண்ணனையும் சேர்த்து ரெண்டு மென்டல்களும் இப்ப என் கையில தான் இருக்காங்க.
டேய் டேய் வேணா.
ஏய் ஆய் உயினா சரியா போச்சா?
இங்க பார், தேவையில்லாம நீ தப்பு மேல தப்பு பண்ணிட்டு இருக்க பழனிசாமி.
கரெக்டரா? தேவைக்காக தப்பு பண்ண ஆரம்பிச்சேன், நீ குறுக்குல வந்து கெடுத்து என்ன ஜெயிலுக்கு அனுப்புன. அப்ப தேவையில்லாம தப்பு பண்ணிட்ட. இங்க பாரு, நீ எனக்கு வேணும். நீ வந்தா உன் அண்ணன் மென்டலும் உன் சித்தப்பா மென்டலும் ரெண்டு மென்டலும் தப்பிக்கும். இல்ல ரெண்டு மென்டலும் சுண்டலாயிரும். என்ன சொல்ற?
டேய் என்ன மிரட்டுறியா நீ?
மிரட்டுறா? அப்ப நான் சொல்றதை நீ நம்பலல? இரு, இப்ப நம்புவ. ஏய், அவனை கூட்டிட்டு வாங்கடா. ஏய், உன் தொம்பி தியாக தீபம் கோபி லைன்ல இருக்கான். போனை ஸ்பீக்கர்ல போடுறேன், பேசு. அவனை வர சொல்றா. ஏய், என்னடா பேசாம இருக்க? ஏய், அவனை ரெண்டு போடுங்கடா.
டேய் டேய் பேசுறா பேசுறா ஓவரா.
ஏய் மெய்யரு, ஏன்டா அவனை தலையில அடிக்கிற? ஏற்கனவே மூளைக்காலங்க போய் அலைஞ்சிட்டு இருக்கான். தலையில அடிச்சு ஏதாவது கோளாறு ஆயிட போகுதுடா. இவன் தம்பி கோபி வந்தானா அந்த கோபியை போட்டு தள்ளிட்டு இவனை பத்திரமா திருப்பி அனுப்பணும்ல. நீ பாட்டி இவனை மண்டையில அடிச்சு இவன் புட்டுக்கிட்டானா அப்புறம் அந்த கோபி எப்படி இங்க வருவான்? அப்புறம் எப்படி அவனை போட்டு தள்ளுறது? பேசுன்னு சொன்ன இவன் பேசுவான்டா. ஏ பிரசாத்தை, பேசுடா பேசுடா.
கோபி
அண்ணே அண்ணே எங்கன்னு இருக்கீங்க?
டேய் வெங்காயம், அதை நான் சொல்றேன்டா. உன் அண்ணன் பேசுறத மட்டும் கேளு. ஏய் பேசுடா.
கோபி, நீங்க வராது கோபி.
என்னண்ணே?
என்ன இவங்க என்ன பண்ணாலும் சரி, நீ இங்க வராது கோபி. உங்களெல்லாம் விட்டு நான் ஓடி வந்து பாதி தேஞ்சு போயிட்டேன். என்ன தேடி தேடி நீ பாதி தேஞ்சு போயிட்ட. இனி நம்ம உறவு வேண்டாம், நீ என்ன தேடவும் வேண்டாம், விட்டுடு கோபி. என் வாழ்க்கை இப்படியே போகட்டும் கோபி. உன் வாழ்க்கை பாரு கோபி, மலரோடையும் பிள்ளையோடையும் நீ சந்தோஷமா இரு. மலர்கிட்ட நான் மன்னிப்பு கேட்டேன்னு மட்டும் சொல்லு கோபி. என் கதை முடிஞ்சு போச்சுன்னு சொல்லு கோபி.
அண்ணே அப்படிலாம் பேசாதீங்க அண்ணே.
நீங்க வந்துடாத கோபி, நீங்க வந்துடாத.
ஏய் இங்க பாருடா, புது தியாக தீபம். ஏண்டா உன் குடும்பம் என்ன தியாக பூக்கள் பூத்து குலுங்குற பூந்தோட்டமா? ஆளாளுக்கு தியாகம் பண்ணிட்டு திரிஞ்சிட்டு இருக்கீங்க. ஏ பிரசாத்தே, உன் தம்பி இங்க வரல, நீ செத்துருவிடா.
டேய் சாகரண்டா, உன்னால முடிஞ்சதை பண்ணிக்கடா. என் தம்பிங்க வரமாட்டான்டா கோபி. இவனுக்கு என்ன வேணாலும் என்ன பண்ணிட்டோம், ஆனா இவனுங்களை சும்மா விட்டுறாத கோபி, சும்மா விட்டுறாத.
ஏய் இவன் கழுத்துல கத்தி வைங்கடா. ஏய் இவன் சரிப்பட்டு வர மாட்டான், இவன் ரொம்ப பேசிட்டு இருக்கான்டா. இவன் ஏதாவது பேசினானா ஒரே இப்ப இழுத்துருங்கடா. அந்த ரெண்டாவது மென்டல் கூப்பிட்டுடா, இழுத்துட்டு வாங்கடா.
ஏய் போ போ.
ஏ பெரிய மென்டலு, இங்க பாரு, அந்த கோபி இப்ப இங்க வரணும். இல்லைன்னா அந்த பிரசாத் கழுத்துல கத்தி இறங்கிடும். எங்க பக்கமா பேசு பாப்போம்.
டேய் வேணாண்டா, பிரசாத்தை ஒண்ணும் பண்ணிடாதீங்களா.
பண்றமா பண்ணலையான்றது நீ பேசுறத பொறுத்துதான் இருக்கு. கோபி இங்க வர சொல்றா.
கோபி, அண்ணன் கழுத்துல கத்திய வச்சு மிரட்டுறாங்கப்பா. அண்ணனை கொன்றுவாங்க போல இருக்குப்பா. சீக்கிரம் வந்துருப்பா.
வந்துடுறேன் சித்தப்பா, சீக்கிரம் வந்துடுறேன்.
என்ன கோபி, நிலைமை எவ்வளவு சீரியஸா போயிட்டு இருக்குன்னு புரியுதா இப்போ? என்ன வரியா?
எங்க இங்க என் பொண்டாட்டி நிலைமை என்ன ஆக போகுதுன்னு தெரியாம தவிச்சிட்டு இருக்கேன்.
அத பத்தி எனக்கு என்னடா கவலை? உன் பொண்டாட்டி இருந்தா என்ன, செத்தா எனக்கு என்னடா? இங்க பாரு, எனக்கு தேவை நீ. நீங்க வந்துரு, மத்த யாரையும் நான் தொந்தரவு பண்ண மாட்டேன். உன்னை கூட்டிட்டு வரதுக்காக என் கார் ஒண்ணு நீ இருக்கிற ஹாஸ்பிட்டலுக்கு வெளியே நின்னுட்டு இருக்கு. வெள்ளை கலர் காரு 1818. நீ வெளியில வர, அந்த கார்ல ஏறுற, இங்க வர. இன்னும் 5 நிமிஷத்துல நீ கார்ல ஏறி உட்கார்ந்து அந்த கார் அங்கிருந்து கிளம்பலனா உன் அண்ணன் உயிர் உடம்புல இருக்காது.
அப்புறம் நீ வரும்போது உன் செல்போன் அங்கேயே போட்டு வந்துரு. மீறி கையில வச்சிருந்தேன்னு வச்சுக்க, என் ஆள் பிடிங்க தூர வீசிடுவான். டிரைவர் மட்டும் தானே இருக்கான், ஏதாவது சேட்டை பண்ணலாம் நினைச்சேன்னு வச்சுக்க, அவன் டிரைவர் கிடையாதுடா, என் பார்ட்னர். அவன் கையில துப்பாக்கி வச்சிருக்கான். ஏதாவது பண்ணலாம் நினைச்ச ஒரே போடா போட்டு தள்ளிட்டு போயிட்டே இருப்பான். மதுரை அவுட்டர்ல கூட்டு வருவான், ஒழுங்கா வந்து சேரு, போன வச்சிருவா.
என்ன நடக்குது?
அந்த ராஸ்கல் பழனிசாமி இருக்கான்ல, அவன் பிரசாத் அண்ணனே ராசபாசத்தை பையன் பிடிச்சு வச்சுக்கிட்டு என்னை வர சொல்றான்.
என்ன சொல்ற?
ஆமா, 5 நிமிஷத்துல கீழே நிப்பாட்டு இருக்க வண்டியில நான் ஏறணுமா? 5 நிமிஷத்துல நான் வரலைன்னா அண்ணனை கொன்றுவேன்னு சொல்லி மிரட்டுறான்.
ஐயோ அண்ணே, நீ போகாதண்ணே, உன் உயிருக்கே ஆபத்தாயிருண்ணே.
நான் போகலைன்னா அண்ணனோட உயிருக்கு ஆபத்தாயிரும். இங்க பாருங்க, இந்த நிலைமையில நான் மலரை விட்டுட்டு போறது தப்புதான். ஆனா வேற வழி இல்ல. நீங்களா இருக்கீங்க, நீங்க பாத்துக்குவீங்க. ஆனா அண்ணனை பாத்துக்கிறது யாருமே இல்ல. நான் போய்தான் ஆகணும். நல்லதை நினைச்சு போறேன், நல்லதே நடக்கும்னு நம்புறேன். செல்ல இங்கே விட்டு வர சொன்னானுங்க. மதுரை அவுட்டர்லையா? நான் கிளம்புறேன். பழனிசாமி வந்தீங்களா?
ஆமா, ஏறு.